நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். ஹைட்டு பார்த்தீங்கன்னா இங்கே ஷோல்டரில் இங்கே காலர்கிட்ட இருக்குது பார்த்தீங்களா, இங்கேருந்து கீழே வரைக்கும் எடுத்துக்கணும். ஓகேங்களா? இதிலிருந்து தான் நான் 2 இன்ச்சு வந்து ஆட் பண்ணி 17.5 அப்படின்னு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாடி சுற்றளவு எப்படி எடுத்திருக்கேன்னா, இங்கே தையல் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, இங்கேருந்து இங்கே வந்து எடுத்திருக்கேன். இதிலிருந்து 1/2 இன்ச்சு, ஷர்ட்டுக்கெலாம் வந்து 1/2 இன்ச்சு தான் வரும். இது 7 + 6 7.5, 7.5 அளவு எடுத்திருக்கேன் பாடி சுற்றளவு. நெக்கோட அகலம்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா காலர் இப்படி நல்லா வந்து விரித்து விட்டுக்கணும். விரித்து விட்டுட்டு இங்கேருந்து இந்த எட்ஜிலேருந்து எடுத்துக்கணும். இப்படி விரித்து விட்டுக்கோங்க. இப்படி விரித்து விட்டுட்டு இந்த மாதிரி எடுங்க. பார்த்தீங்கன்னா 2.5 இன்ச் எடுத்திருக்கேன்னா ஓகேங்களா. அதிலிருந்து தான் நம்ம தையலுக்கு உள்ளே வந்து எடுத்திருக்கோம். அதே மாதிரி இந்த அளவில் இருந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், இங்கே எடுத்துக்கோங்க. இதுக்குள்ளே வந்து கிளாத் இருக்கும், அதிலிருந்து வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, இங்கேருந்து எடுத்துக்கோங்க. இப்போ இது 3.5, இது வந்து ரெடி அளவு. அதோட நான் 4 இன்ச்சு என்ன பண்ணியிருக்கேன்னா எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கேன். ஏன்னா நம்ம உள்ளே வந்து நம்ம தையலுக்கு விட்டுருவோம் இல்லைங்களா, அதனால். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது நெக்கோட அகலம். நெக்கோட இறக்கம் வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து இந்த காலரை நல்லா அப்படி விரித்து விட்டுக்கணும். விரித்து விட்டு தான் எடுக்கணும். கம்மியாக கூட எடுக்கலாம், கூட எடுத்துடக்கூடாது. பார்த்தீங்கன்னா இது இப்படி மேலே எடுத்து விட்டு பார்த்தீங்கன்னா 1.5 இன்ச்சில் இருக்கும். ஓகேங்களா? 2 இன்ச்சு வச்சிடாதீங்க, ரொம்ப வந்து கழுத்து அகலமாயிரும். இந்த அளவு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே கீழேருந்து நம்ம இந்த அளவு எடுத்திருக்கோம், 4 இன்ச்சு ஆம்கோலோட இறக்கம். சுற்றளவு வந்து நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னா இங்கேருந்து ரெடி அளவு இதை எடுத்துக்கோங்க. இதுதான் 5.25ங்கிறது சுற்றளவு. இப்போ நம்ம மேலே ஷோல்ட்ரு சாய்வு இதெல்லாம் வந்து நம்ம பார்த்துருப்போம். அது ஷோல்ட்ரு வந்துக்கு நமக்கு 1/2 இன்ச்சு மைனஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் 1/2 இன்ச்சில் வந்து ஷோல்ட்ரு சாய்வு, ஷோல்டருக்கு வந்து நம்ம பிடிக்கணும். சாய்வுக்கு வந்து 1/2 இன்ச்சும் அதுக்கப்புறம் வந்து ஷோல்டருக்கு வந்து 1/2 இன்ச்சும் வந்து நம்ம தையலுக்கும் வந்து விட்டுருக்கோம். ஓகேங்களா? boys shirt இந்த மாதிரி இருக்கும். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பேக் பீஸ் எப்படி மெஷர்மெண்ட் எடுக்கிறது, அதை எப்படி வந்து மார்க் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.